கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எபேசியர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராகிய நிறைவாய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேல தலையாக தந்தருளினார். இன்னைக்கு உங்க வீட்டின் தலைவராக இயேசு இருப்பார். எல்லாவற்றையும் ஒண்ணு கூட இல்லைன்னு இருக்க முடியாது. சகல உடைமைகளுக்கூடிய வீட்டை கொடுத்து தருவார். இதுதான் நெகேமியா ஒன்பதுல சொல்லி இருக்கிறார். அப்போ சகல உடைமைகளுடைய வீடு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க வீட்டுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. வேலை இல்லாத பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க. கட்டாயமா சொல்றேன், கர்த்தர் வேலை வாய்ப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். உங்க வீட்டுல பண தேவை சந்திக்கப்படும். சுகவீனத்துல யாரும் இருக்காங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. சுகவீனமின்றி சுகத்தோடு இருக்க கிருபை கொடுப்பார். நல்ல சமாதானம் தங்கும். உங்க வீட்டை விசாரிக்கும் போது ஒரு குறைவையும் காண மாட்டீங்க. இது யார் சொல்றா தெரியுமா? யோபு சொல்லுகிறார். இதே போல கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நிறைவாய் உங்க குடும்பத்தை நடத்த கர்த்தர் சித்தமா இருக்கிறார். நீங்க என்ன, உங்க பிள்ளைகள் படிக்கலையா? படிக்கும். நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கலையா? நடக்கும். ஏன்னா இங்க சொல்றார் பாருங்க, இதுவரை துரைத்தனம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க அதிகாரம் உள்ளவர்களாய் மாற்றப்படுவீர்கள். வல்லமை உங்க வீட்டுல தங்கும். இதுவரை கர்த்தத்துவம் இருக்கும். உங்களுக்கு அதிகாரம் உய-, உங்களை உயர்ந்த இடத்தில் வைத்து கர்த்தர் ச-, உங்களை உயர்ந்த இடத்துல வைத்து பெரியவராய் மாற்ற கர்த்தர் சித்தமாய் இருக்கிறார். எங்களால தகப்பனே எல்லாவற்றையும் கொடுங்க, ஒன்று இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லாவற்றையும் கொடுத்து கடனின்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு புதிய திராட்சை தோட்டங்களை நா-, வா-, நாட்டவும் ஆண்டவரே கடன் தகப்பனே கட்டாத உயர்ந்த வீ-, வீட்டை பெற்றுக்கொள்ளவும் சகல உடைமைகள் எல்லாம் அந்த வீட்டில் இருக்கணும். காரு பங்களா எல்லாம் இருக்க, அப்படி சம்பள உயர்வு வர அவருடைய தொழில் சிறப்பாக இருக்க, வேலையில எல்லா நன்மைகளை பெற்று அனுபவிக்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.